Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. சென்னையில் இப்போ இருபத்தி ரெண்டாவது சர்வதேச திரைப்பட விழா நடந்திருக்குங்க. ஸோ அந்த வந்து ஒரு விழா நடத்திருக்காங்க. அந்த விழாவில் அவார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அங்கே நம்ம வேட்டையன் திரைப்படம் அதன் முதல் அவார்டை வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, சென்னையில் நடந்திருக்கக்கூடிய அந்த சர்வதேச திரைப்பட விழாவில் நிறையா கேட்டகரியில் அவார்டு கொடுத்துருக்காங்க. அதில் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ், சிறந்த துணை நடிகை அவார்டு, அந்த அவார்டு பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தில் நடிச்சதுக்காக துஷாரா விஜயன் அவர்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயமே இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பண்ணிருக்கு. இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு படம் தான். வேட்டையன் திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க வந்து மாஸ் திரைப்படம்னு நம்ம சொல்ல முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்ஜெக்ட் ஓரியன்ட் படம் அப்படின்னும் போது பர்ஃபார்மன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு படம் அப்படின்றத நான் காலகாலமாகவே நான் சொல்லியிருந்தேன் என்னோட சேனலில். அதுக்கு ஒரு பிரதிபலனாக அந்த படத்தோடைய முக்கியமான கேரக்டர் நடித்த துஷாரா விஜயன் அவர்கள், அவங்க அந்த அந்த அவங்கள சுற்றி தான் அந்த கதையை நகரும். ஸோ அவங்களுக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அவார்டு இந்த படத்துக்காக, வேட்டையன் படத்துக்காக கிடைச்சிருக்கு. இதன் மூலியமாக வேட்டையன் திரைப்படம் அதோடைய அவார்டோடைய அந்த கவுண்டர் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது கூலி படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துன்னு இருக்குங்க. ஸோ ரஜினி சார் பறந்து பறந்து நடிச்சுன்னு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இப்போ வந்து ஷூட் பண்ணின்னு இருக்காங்களா இப்போ அங்கே ஜெய்ப்பூரில். ஸோ நம்ம அமீர் கான் அவர்களும் இந்த ஷூட் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் ரஜினி சார் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. ஸோ அங்கேருந்து வரக்கூடிய, அதாவது ஆஃப் the screen அங்கேருந்து வரக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ கலக்கின்னு இருக்கு. ரஜினி சார் கூட அங்கே இருக்கக்கூடிய நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்க, அங்கே இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அவரோட கேரவனை போயிட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கிறது நமக்கு நான் கண்கூடாக தெரியுது. டெய்லி ஒரு ஃபோட்டோஸ் வந்துகிட்டே இருக்கு. ரஜினி சார் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துன்னு அந்த புகைப்படங்கள்லாம் இப்போ வெளியாகின்னு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.